உங்களுக்கு தெரியும், குர்ஆனோ ஹதீஸோ ஹதீஸோ ஒரு குறிப்பிட்ட கால விளக்கத்தோடு நின்றுமா இருந்தால் அப்போ அது கருத்தில்லாமல் போகும். உதாரணமாக சஹாபாக்கள் வழங்கின மாதிரியே தான் தாபியங்கள் வழங்கும், தாபியங்கள் வழங்கின மாதிரியே தான் தாபி தாபியங்கள் வழங்கணும்னு சொன்னால் பிரச்சனையாக போகும். அப்போ குர்ஆன் மறுநாள் வரை நிலைக்காது. எனவே மலக்குகளுக்கு தெரியாத ஒரு செக்ஷன் ஒன்று இருக்குன்னு ஒத்துக்கொள்வோம். அது மனிதனுக்கு தெரியும். அந்த தெரியாத செக்ஷன் மனிதனுக்கு தெரியும்னு ஒத்துக்கொள்வோம். ஆதமுக்கு சுஜூது செய்தல் என்ற இந்த கருத்து குர்ஆன்ல எங்கெல்லாம் வருவதோ அங்கெல்லாம் இப்லீஸ் என்று சொல்வார். மனிதன் பிரபஞ்ச பொருட்கள் அவதானிப்பான், அதை ஆய்வு செய்வான், ஒரு கண்டுபிடிப்பான், இப்படி உயர்ந்து கொண்டே போகும். அப்போ உண்மையில எப்படி மனுஷன் ஈக்கோணும்டா, சின்ன விட பெரிய ஆளாக ஈக்கோணும், பெரிய ஆளாக தான் படைச்சு. நாங்கள் என்ன செஞ்சோம்டா, சின்ன பெரிய ஆளாக கிட்டோம். மனிதனிடத்தில் வாழ்வுக்கு அர்த்தம் தேடுகின்ற பண்பு இருக்கிறது. என்ன வாழ்வுக்கு என்ன பொருள், மனி நான் எங்கே போகிறேன், எங்கிருந்து வந்தேன், இப்படி அர்த்தம் தேடுகின்ற பண்பு மனிதனிடத்திலே காணப்படும். இது மிருகத்திலே கொஞ்சம் கூட கிடையாது. அதாவது இப்போ ஒரு பெரிய ஒரு போராட்டம் ஒன்று போக போகுது இப்லீஸுக்கும் இந்த மனிதர்கள். இந்த போராட்டம் தான் இந்த உலகத்தின் சமூக வாழ்வு. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள ஒரு இடத்துல குறிப்பிட்ட ஒரு இடத்துல போட்டு, அது ஜென்னால போட்டு, இந்த மரத்தை நீங்கள் சாப்பிட வேணாம்னு சொன்ன அந்த என்ன அதன் ஊடாக அல்லாஹ் உணர்த்தவார், என்ன அல்லாஹ் அதன் ஊடாக சொல்லவார் என்று சொன்னால் கண்டிப்பாக அவங்களுக்கு உலக வாழ்க்கையில் தடை செய்யப்பட்ட ஒன்று இருக்கு. அதாவது நினைச்சதெல்லாம் செய்யலாம் இருக்கு. காலநிலை சூடாயிருந்தால் கூலாக்க தெரியும், கூலாயிருந்தால் சூடாய் கொள்ள தெரியும். பயங்கர பாலைவனத்தை சோலைவனமாக்குறதுக்கும் ஒரு அளவுக்கு அவனுக்கு செயற்கையாக மழையை பொழிவிக்க தெரியும், திரும்ப கோள்களை கண்டுபிடிக்க தெரியும், அதிலிருந்து பயன் பெறுவதற்கு தெரியும். இதெல்லாம் மனுஷனுக்கு தெரியும். ஆனால் ஒன்றை கவனத்தில் கொள்ளணும், அதான் முக்கியமானது. இந்த மனித ஆன்மாவை சரியா வளர்த்து கொள்ளாட்டி அவன் ஒரு நாளும் நல்ல முஸ்லீமாக இருக்க மாட்டான். அதே மாதிரி முஸ்லீம் சமூகம் இந்த பௌதீக பகுதிகளை கவனமாக வளர்த்து கொள்ளாவிட்டால் நீ கவனமாக வளர்க்கணும், ஆன்மீக ரீதியாகவும் இல்லை. அப்ப அவனுக்கு என்ன பிரச்சனைன்னா, அந்த ஒரு ஆடு சறுக்கி விழுகிறது. எங்க ஈராக்கில் இருக்கிற ஒரு ரோடு, ஒரு ஆடு ஒன்று சறுக்கி விழுந்து அல்லாஹ் மறுமையில் கேட்பான், உமர் நீ ஏன் அந்த ரோட்டை ஒழுங்கா போட்டு வைக்க ஆடு போகிறதுக்கு மாதிரி. இதுதான் உமர்ற கவலை. இந்த கவலையும் சேர்ந்துதான் தௌபா.
தீமை செய்கிற திறமை பெற்றவர்கள், மனுஷனாயிருந்தாலும் சரி, ஜின்னாயிருந்தாலும் சரி, யாராயிருந்தாலும் சரி, தீமை செய்கிறவர்கள் திறமை பெற்றவர்களுக்கு ஷைத்தான் சொல்லுவார். அந்த மேற்கத்திய சமூகவியல் தடைகள் எவ்வாறு தவறானது என்பது மட்டுமல்ல, அதற்கு பிரதியீடான இஸ்லாமிய சிந்தனை என்னது, பொருளாதாரமோ அரசியலோ மனோதத்துவ பிரதியீடான இஸ்லாமிய அரசியல் சிந்தனை என்னது என்று விளக்குவதுதான் இஸ்லாம் உலக அறிஞர்களிடத்திலே காணப்படுகின்ற மிகவும் சிரமமான ஒரு பணியாக இருக்கிறது. உளப்பாதிப்புகள் ஒன்றும் இல்லை. உள ரீதியான மனச்சிக்கல்கள், குழப்பங்கள், பிரச்சனைகள் இதுகள் ஒன்றும் இருக்காது. அதாவது உலக பொருட்களை பொறுத்தவரை ஒரு நிதானமான அணுகுமுறை உண்டு. டென்ஷன் வாரது, மனக்கவலை வாரது, பொறாமை வாரது, குழப்பம் வாரது ஒன்றுமே இருக்காது. அல்லாஹ்வுடைய வழிகாட்டல இருக்கு.